இனியவர்களே, இயேசுவுடைய வாழ்வில் பாலைவனத்தில் மட்டும் சோதனைகள் நிறைவு பெற்றுவிடவில்லை. வாழ்வு முழுவதுமே சோதனை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இயேசுவை சோதிக்க வருகிறார்கள் பரிசேயர்கள். யார் இந்த பரிசேயர்? பரிசேயர் இயேசுவுடைய சமகாலத்தில் விளங்கிய பரிசேயர், சதுசேயர், எஸ்ஸீனியர் மற்றும் தீவிரவாதிகள் என்ற நான்கு குழுக்களில் முதன்மையானவர்கள். இவர்கள் பெரும்பாலும் ஆலயம் சார்ந்த வழிபாடுகளில் மிகவும் அக்கறை காட்டுபவர்கள். இயேசுவை பற்றி கேள்விப்படுகிற இவர்கள் மெஸ்ஸியா ஓர் அடையாளம் காட்டுவார் என்ற ஒரு நினைப்பில் அவரிடம் வந்து அடையாளம் கேட்கின்றனர். ஆனால் இயேசுவோ அடையாளத்தை மறுக்கிறார். அவர்கள் கேட்கின்ற இந்த விதம் வாதாடுவதாக, அடையாளம் கேட்பதாக, சோதிப்பதாக இருப்பதாக நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். முதல் ஏற்பாட்டில் நாம் பார்க்கின்றோம், இஸ்ராயல் மக்கள் ஆண்டவர் தங்களோடு இருக்கிறாரா என்று அடிக்கடி அடையாளம் கேட்டு மோசேயை சோதிக்கின்றனர். மோசேயும் அவர்கள் மக்கள் தங்களுக்கு எதிராக முணுமுணுத்த போதெல்லாம் ஆண்டவரிடம் மன்றாடுகிறார். ஆனால் இயேசு அடையாளம் காட்டுகிறாரா என்றால், மத்தேயு நற்செய்தி பதினாறில் இதே பகுதியை நாம் வாசிக்கும் போது இயேசு முதலில் பரிசேயர்களை கடிந்து கொள்கிறார். எப்படி கடிந்து கொள்கிறார்? நீங்கள் காலத்தின் அறிகுறிகளை கண்டுகொள்கிறீர்கள், ஆனால் இந்த காலத்தை, இந்த மெஸ்ஸியாவின் காலத்தை கண்டுகொள்ளவில்லையோ என்பது போல் அவருடைய கேள்வி இருக்கிறது. தொடர்ந்து யோனாவை அடையாளமாக காட்டுகிறார். இந்த மார்க் நற்செய்தி பகுதியில் அப்படிப்பட்ட எந்த கடிந்துரையும் இல்லை, யோனாவும் அடையாளமாக முன்வைக்கப்படவில்லை. ஏன் இயேசு அடையாளம் எதுவும் தரவில்லை என்றால், நாம் மார்க் நற்செய்தியில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மார்க் நற்செய்தியில் இயேசுவுக்கு அருகில் வருகிற எவரும் அவர் மேல் நம்பிக்கை கொள்வதில்லை. பரிசேயர்கள் இயேசுவுடைய வாழ்வில் அவரை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் அவர் மேல் நம்பிக்கை கொள்ளவில்லை. இதைத்தான் அக்வீனா நகர் புனித தோமா மிக அழகாக சொல்கிறார். நம்பிக்கை கொள்பவர் அடையாளம் கேட்பதில்லை, அடையாளம் கேட்பவர் நம்பிக்கை கொள்வதில்லை. பரிசேயர்கள் அடையாளம் கேட்டு வருகிறார்கள், ஆனால் அவருடைய உள்ளத்தில் இயேசுவை நம்பக்கூடிய தயார் நிலை அங்கே இல்லை. ஆகையினால்தான் இயேசு அவர்களுக்கு அடையாளம் தருவதை மறுக்கிறார். மறுத்ததோடு மட்டுமல்லாமல் தான் அகன்று படகேறி மறுகரைக்கு செல்கிறார். இப்படியாக தன்னை அடுத்தவர்கள் தடுத்து நிறுத்தினாலும் தான் தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். ஆக இந்த நற்செய்தி பகுதி இந்த மூன்று பகுதிகளாக, முதலில் இயேசுவிடம் வருகிறார்கள், அடையாளம் மறுக்கப்படுகிறது. மூன்று, இயேசு தன் வழியே செல்கிறார். இதை நம்முடைய வாழ்விற்கு எப்படி பொருத்தி பார்ப்பது? நாம் இயேசுவிடம் எந்த மனப்பக்குவத்தோடு வருகிறோம்? பரிசேயர் போல அடையாளம் கேட்டு வருகிறோமா, அல்லது நம்பிக்கையோடு அவரிடம் வந்து சரணாகதி அடைகின்றோமா? இரண்டாவதாக, இயேசு அடையாளம் தர அன்று மறுத்தது போல இன்றும் பல நேரங்களில் நம்முடைய மன்றாட்டுக்கள் மறுக்கப்படலாம், நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாமல் போகலாம். அந்த நேரத்திலெல்லாம் நம்முடைய மனப்பாங்கு எப்படி இருக்கிறது?
மூன்றாவதாக, இயேசு எதிர்ப்பை எதிர்கொண்டாலும் தான் தன் வழியே மறுகரைக்கு சென்று தன்னுடைய பணியை தொடர்கிறார். தொடர்ந்து இவர்களை பற்றி அக்கறையும் எச்சரிக்கையும் கொண்டவராக இருக்கிறார். அதைத்தான் நாம் தொடர்ந்து வரக்கூடிய நற்செய்தி பகுதியிலும் நாம் பார்க்க போகிறோம். ஆக இன்றைய நாளில் நம்முடைய பக்தி முயற்சிகள் இயேசுவை நோக்கி இருப்பது போல இயேசுவை நோக்கி இருக்கின்ற அந்த பக்தி முயற்சிகளில் எல்லாம் அடையாளம் கேட்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இருந்தது என்றால் அதை நாம் விட்டுவிட இன்றைய நாளில் முயற்சி செய்வோம். இனியவர்களே, இன்று அடையாளம் கேட்கின்ற உள்ளமா, நம்பிக்கை கொள்கின்ற உள்ளமா நம்முடைய உள்ளம் என்பதே நம்முடைய முதல் கேள்வியாக இருக்கட்டும். நம்பிக்கை கொள்கின்ற உள்ளம் சரணாகதி அடையும், அடையாளம் கேட்கின்ற உள்ளம் ஆண்டவரை சோதிக்கும்.